இன்றைய தியானம். அந்நாளிலே விழுந்துபோன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆமோஸ் ஒன்பது பனிரெண்டு, ஆங்கிலத்திலே பதினொன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அடிக்கடி நம்ம ஜெபத்துல ஒவ்வொரு திருச்சபைக்காக ஊழியங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது இந்த வசனத்தை நம்ம ஜெபத்துல நம்ம அறிக்கையிட்டு ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட சபைகளுக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு தனிப்பட்ட நபரும் நான் விழுந்துட்டேன், நான் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிட்டேன், நான் இயேசுவை மறுதலிச்சிட்டேன், எனக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தம் இல்லாத வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், என்னை கர்த்தர் மீண்டும் தூக்கி எடுப்பாரா, என் பாவ வாழ்விலிருந்து எனக்கு மன்னிப்பு தருவாரா, என்னை மீண்டும் அவருடைய சொந்த குமாரனாக குமாரத்தியாக ஏற்றுக்கொள்வாரா என்ற கலக்கம் நமக்குள் அடிக்கடி எழும்பலாம். ஆனால் ஆமோஸ் தீர்க்கதரிசியின் மூலமாய் தேவனாகிய கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தை ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில அது பொய் சொல்லாது. இந்த வார்த்தையை கர்த்தர் நமக்காகத்தான் எழுதி வைத்திருக்கிறார். எழுத்தின்படி அந்நாட்களிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை அவர் திரும்ப எடுப்பித்தார். அதன் திறப்புகளை அடைச்சார். அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தினார். பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபித்தார். ஏன்னா இதை செய்கிறவர் மனுஷன் அல்ல, இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் இந்த வார்த்தையை. அப்போ உங்க வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில நம்ம விழுந்து போயிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற்றியே தீருவார் என்ற விசுவாசம் நமக்குள்ள கர்த்தர் இந்த நாளிலே தந்து நம்மை ஜெபத்திலே வழி நடத்துவாராக. வாசிக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற என்னோடு தியானிக்கிற யார் விழுந்து போயிருந்தாலும் சரி, அல்லது நம்ம குடும்பத்துல யாராவது விழுந்து போயிருந்தாலும் சரி, கர்த்தர் அவர்களை இந்த நாட்களிலே திரும்ப எடுப்பிக்கணும், திரும்ப எடுப்பிக்கணும். அதுதான் நம்முடைய ஜெபம். ஆண்டவரே, அவங்கள திரும்ப எடுங்கப்பா, உங்க கையில எடுங்கப்பா, அவங்களுக்கு ஒரு தருணம் கொடுங்கப்பா, அவங்கள ரட்சிங்கப்பா, அவங்கள எப்படியாகிலும் மனம் மாற்றுங்கப்பா. ஏன்னா அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. பிரியமானவர்களே, நீங்கள் பேதுரு பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்ற பிறகு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் ரெண்டாம் அதிகாரத்திலே அவர் பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறார். அப்பொழுது பிரசங்கித்துக் கொண்டு வரும்பொழுது முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு வரை உள்ள வசனத்தை இன்றைக்கு நம்ம வாசிக்க போகிறோம். வாசிக்கலாமா? அவன் தீர்க்கதரிசியாயிருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்க மாம்சத்தின்படி உன் சந்ததியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணினதை அறிந்தபடியால் அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாய் இருக்கிறோம். அவர் தேவனுடைய வலதுகரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதுமாகிய இதை பொழிந்தருளினார். தாவீது பரலோகத்திற்கு எழுந்து போகவில்லையே, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என் வலது பாரிசத்தில் உட்காரும் என்று கர்த்தர் என் ஆண்டவருடனே சொன்னார் என்று அவனே சொல்லியிருக்கிறான். ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்று பிரசங்கித்துக் கொண்டு வருகிறான். இந்த பிரசங்கத்தை கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவை மற்ற அப்போஸ்தலரை பார்த்து, சகோதரே, நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்கிறாங்க. பேதுரு அவங்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அந்த ஆலோசனையின்படி ஜனங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி, சகோதரி நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அப்போ ஆமோஸ் தீர்க்க தரிசன புத்தகத்திலே நம்ம வாசித்த அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? விழுந்து போன தாவீதின் கூடாரம். ஒருவேளை விழுந்து போன யாரா இருந்தாலும் சரி, அவங்கள நான் திரும்ப எடுக்கணும்னு விரும்புறேன். அவங்க எப்படி கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறாங்க, அதுக்கு ஒப்பு கொடுக்கறாங்க, மனம் திரும்புறாங்களா, ஆண்டவர் அதை பார்க்கிறார். அந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே, இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுதே, தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்ட முடியுமானால் என் வாழ்க்கையை அவர் கட்ட முடியும், என் வாழ்க்கையும் அவர் மீண்டுமாய் பரிசுத்தமாக்க முடியும், என்னையும் கர்த்தர் அவருடைய வார்த்தையினாலே வேலி அடைத்து காக்க முடியும். என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியம், என்னுடைய பூமிக்குரிய வாழ்க்கை, அதில் காணப்படுகிற திறப்பு, அதையெல்லாம் அவர் அடைக்க முடியும். பழுதா போன என் வாழ்க்கையை சீர்படுத்த முடியும். பூர்வ நாட்களில் இருந்தது போல என் வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை மாற்ற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த காலையில் இந்த சத்தத்தை யார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களை என் தேவனாகிய கர்த்தர் திரும்பவுமாக எடுப்பித்து பழுதா போன ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் பூர்வ நாட்கள்ல இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன்னு சொல்றார். நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற யாராய் இருந்தாலும் தனி நபரோ அல்லது அவருடைய குடும்பத்திற்காகவோ ஆண்டவரே, திருச்சபையில் உள்ளவர்களுக்காகவோ, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் யாருக்காக ஆண்டவரே, வேலை ஸ்தலத்தில் உள்ளவர்களுக்காக, ஊழிய பாதையிலே ஆண்டவரே யார் யார் யாருக்காக ஜெபிச்சாலும் ஆண்டவரே விழுந்து போன ஒவ்வொருவரும் உம்முடைய வசனத்தினால் தொடப்படுவார்களாக. உம்முடைய வசனத்தை கேட்கிறவர்கள் மனம் திரும்புவார்களாக. பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெறுவார்களாக. அவர்கள் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்படுவார்களாக. மீண்டுமாய் அவர்களுக்குள் உம்முடைய அபிஷேகத்தை கொடுத்து அவர்களை பூர்வ நாட்களில் இருந்தது போல அவர்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக என்று வேண்டுகிறேன். விண்ணப்பத்தை கேட்டு அப்படியே கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.